கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபருக்கும் இருக்கிறதான ஒரு வாஞ்சை, ஒரு எதிர்பார்ப்பு, என்னுடைய வழிகளெல்லாம் செவ்வையா இருக்கணும், என்னுடைய வழிகளெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கணும். இதுதான் ஆணானாலும் பெண்ணானாலும் படித்தவர்களானாலும் படிக்காதவர்களானாலும் எந்த வேலை செய்கிறவர்களா இருந்தாலும் என் வாழ்க்கை ப்ராஸ்பரஸா இருக்கணும், என் வாழ்க்கை செழிப்பா இருக்கணும், என்னுடைய வாழ்க்கையின் பாதையே செவ்வையா இருக்கணும். இதுதான் எல்லாருக்கும் இருக்கிறதான ஒரு ஆசை, ஒரு வாஞ்சை. இதை குறித்து கர்த்தருடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போமா? யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனம். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படி எல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் இதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய். தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகி கர்த்தர் யோசுவாவுக்கு சொல்லி கொடுக்கிறதான ஒரு மகத்துவமுள்ள பாதை இது. உன்னுடைய வாழ்க்கையின் வழி வாய்க்கப்படணும்னா, நீ ஆசீர்வாதமா இருக்கணும்னா, ஆங்கில வேதம் சொல்லுகிறது, நீ செழிப்பா இருக்கணும்னா, நீ வெற்றிகரமா இருக்கணும்னா உன் வாழ்க்கையில என்ன பண்ணணும்? இந்த நியாய பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக என்று ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறதான மகத்துவமுள்ள காரியத்தை பாருங்க. யோசுவாவுக்கு வேத பிரமாணத்தை குறித்து ஆண்டவர் சொல்றார், நியாய பிரமாணத்தை குறித்து ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த நியாய பிரமாணமாகிய இந்த கர்த்தருடைய வார்த்தைகள், இந்த வேத வசனங்கள் என்பது மிக மிக முக்கியங்க. இன்னைக்கு அநேக பேரு நம்மோடு கூட இருக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்திருப்பாங்க. ஆனா அது ஒரு பெரிய கேள்விதான். உன்னை நான் காத்துக் கொள்ளுவேன், உன்னை நான் கைவிட மாட்டேன், எத்தனையோ காரியங்களை ஆணையிடலாம். ஆனால் கர்த்தர் இந்த வேத புஸ்தகத்தில் நமக்கு ஆணையிட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் வானமும் பூமியும் ஒழிந்தே போனாலும் கூட அவருடைய வார்த்தைகள் ஒருபோதும் ஒழியாது என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்மை விட்டு நீங்காத ஆசீர்வாதம் என்னன்னா அது வேத வசனம். ஒரு ஊர்ல ஒரு வயதான தாயார் எப்பொழுதுமே வேதத்தை வாசித்துக் கொண்டிருப்பாங்களாம். ஆனால் அந்த மருமகளுக்கு அது பிடிக்காதாம்.
வேலை செய்யாம எப்பொழுதும் தியானம் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. இந்த வேதத்தை வாசித்தா உன் வாழ்க்கையில உனக்கு சாப்பாடு கொடுக்குமா? இந்த வேத வசனம் உனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருமா? உன் வாழ்க்கையில வெற்றியின் பாதையில் நடத்துமா என்று இயேசு பேசி கொண்டிருப்பாங்களா அந்த மருமகள். ஒரு நாள் ஓய்வு நாள் ஆராதனைக்கு செல்லணும். மருமகள் மாமியாரை திட்டிக்கொண்டே ஆலயத்திற்கு சென்றாங்களாம். எப்பொழுதுமே வேதத்தை வாசிக்கிறேன், எப்பொழுதுமே இந்த வயசான பாட்டிக்கு என்னுடைய மாமியாருக்கு வேற வேலையே இல்லை, எப்பொழுதும் வேதத்தை படிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு திட்டிட்டே ஆலயத்திற்கு போனாங்களாம். ஆலயத்துல ஆண்டவருடைய ஊழியராகிய போதகர் வேத புஸ்தகத்தை குறித்து பிரசங்கம் பண்ணிட்டு ரெண்டு காரியத்தை அவருடைய டேபிள்ல வச்சாராம். ஒரு பக்கம் கொஞ்சம் பணத்தை வச்சாராம், இன்னொரு பக்கம் வேத புஸ்தகங்களை வச்சாராம். கடைசியில ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாராம் போதகர், இந்த வேத வசனங்கள் நம்மை கைவிடாது, இந்த வேத வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், நம்முடைய வாழ்க்கையை செவ்வை பண்ணும் என்று பிரசங்கித்தேனே, இந்த வேத வசனத்தை இங்க வச்சிருக்கிறேன், இந்த வேத புஸ்தகத்தை இங்க வச்சிருக்கிறேன், யாருக்கெல்லாம் அந்த வேத புஸ்தகம் வேணுமோ நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம், யாருக்கெல்லாம் பணம் வேணுமோ வந்து எடுத்துக்கொள்ளலாம் என்று அனௌன்ஸ் பண்ணினாராம். அநேக பேர் கடந்து வந்தாங்களாம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை அல்லவா, இந்த ஞாயிற்றுக்கிழமையில பணம் இருந்தால் வீட்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம், கறி எடுத்துன்னு போலாம், வீட்டு செலவுகளெல்லாம் வாங்கிட்டு போலாம், வேத புஸ்தகத்தை கொண்டு போய் என்ன செய்ய என்று ஒரு பணத்தை எடுத்து சென்றாங்களாம். ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு பணம் எடுக்கணும்னு போதகர் சொல்லியிருந்தாராம். அதாவது நூறு ரூபாய். ஒவ்வொரு ஆட்களும் கடந்து வந்தவர்களாய் வரிசையில நூறு ரூபாய் எடுத்துட்டு சென்றாங்களாம். யாராவது அந்த வேத புஸ்தகத்தை எடுப்பாங்களா என்று போதகர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாராம். யாருமே எடுத்து பாடு இல்லை. கடைசியில இந்த மருமகளும் மாமியாரும் ரெண்டு பேர் கடந்து வர்றாங்க. மருமகள் மாமியாருக்கு பின் நின்று மாமியார் பணத்தை எடுப்பாங்களா வேத புஸ்தகத்தை எடுப்பாங்களான்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்களாம். மருமகள் கடந்து போனா ஒரு நூறு ரூபாய் நோட்டு எடுத்துக்கிட்டா கடந்து சென்றா. ஆனால் மாமியார் அந்த இடத்துல கடந்து போய் போதகர் பணத்தையும் வேத புஸ்தகத்தையும் வைத்து தானே அந்த டேபிளுக்கு முன்பதாக முழங்கால் படிட்டு ஆண்டவருடைய திருச்சமூகத்தை பார்த்தார்களாம். ஆண்டவரே, என் வாழ்க்கையில என்னவானாலும் என்னை கைவிடாத வார்த்தைகள் உம்முடைய வார்த்தைகள், எனக்கு தேவையானது இந்த வசனங்கள் தான். இந்த வேத வசனம் தான் என்னை நித்தியத்திற்கு கொண்டு போகும். இந்த வேத வசனம் தான் இந்த உலகத்தில் என்னை காக்கும், என் வாழ்க்கையை செவ்வை பண்ணும். அதனால இந்த வேத வசனம் எனக்கு போதும் ஆண்டவரே, இந்த கர்த்தருடைய வார்த்தைகள் எனக்கு போதும் என்று வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டு கட்டி அணைத்து அதை முத்தமிட்டு கொண்டு வர ஆரம்பித்தார்களாம். மருமகள் பேசுறாங்களாம், ஏசுறாங்களா மாமியார, போதகரே பணத்தை வைத்திருக்கிறார், அதை எடுக்காம வேத புஸ்தகத்தை கொண்டு வருகிறியே.
என்று மாமியாரை திட்ட ஆரம்பித்தார்களாம். நடந்தது என்ன? ஆராதனை முடிந்தது. எல்லாம் வெளியில போக எல்லாம் வெளியில போக ஆரம்பித்தார்கள். எல்லாம் நூறு ரூபாய் எடுத்துக்கொண்டவர்களுக்கு நூறு ரூபாய் தான் சொந்தம். ஆனால் இந்த வேத புத்தகத்தை எடுத்துக்கொண்ட அந்த வயதான மாமியார் வேத புஸ்தகத்தை வெளியில வந்து திறக்க ஆரம்பித்தார்களாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, வேத புஸ்தகத்துல அறுபத்தி ஆறு புத்தகங்கள் உண்டு. ஒவ்வொரு புஸ்தகத்திற்கும் ஒவ்வொரு நூறு ரூபாய் நோட்டை போதகர் வச்சிருந்தாராம். இந்த மாமியாருக்கு ஒரே சந்தோஷம், மருமகளுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். ஓ my God, என் ஆண்டவரே, நீர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறீர். வேத வசனம் ஆசீர்வாதமானது. வேத வசனம் வாழ்க்கையின் வழியை செவை பண்ணும். ஆண்டவரே, இதை நான் இழந்து விட்டேனே, என் மாமியாரை திட்டினேனே, என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. நூறு ரூபாய் நான் எடுத்தேன், நூறு ரூபாய் தான் எனக்கு சொந்தம். ஆனால் என் மாமியார் வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டாங்க. வேத புஸ்தகத்தில் ஒவ்வொரு புஸ்தகத்திற்கும் ஒவ்வொரு நூறு ரூபாய் அவர்களுக்கு கிடைத்ததே. ஆண்டவரே, உம்முடைய வசனத்தில் ஆசீர்வாதம் உண்டு என்பதை நான் மறுதலித்தேன், என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டாங்களாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இது சண்டே ஸ்கூல்ல பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறதான ஒரு சிறு கதை. ஆங்கில வேதம் சொல்கிறது, யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில, உன் வாழ்க்கையில இதை நீ தியானிப்பாயானால் நீ வெற்றிகரமாய் இருப்பாய், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று வேதம் சொல்கிறது. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, வேதத்தை வாசிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கிறதா? வேதத்தை தியானிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கிறதா? வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தைகள் மாறாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாய் சாத்தான் கொண்டு வந்த சோதனையை வேத வசனத்தை கொண்டு தான் ஆண்டவர் முறியடித்தார், சோதனையை ஜெயித்தார். வேத வசனத்தை வாசிங்க, தியானிங்க. உங்க வாழ்க்கையில நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பீங்க, சுகமாய் இருப்பீங்க. உங்க வாழ்க்கையின் வழி செவையாகும். கர்த்தர் இந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய திருக்கரம் இவர்கள் மேல் இறங்கி வரட்டும். இவர்களை ஆசீர்வதிங்க. இவர்கள் வாழ்க்கையின் வழியை செவையாக்குங்க. கர்த்தருடைய மனதுருக்கம் இவர்களை நிரப்பட்டும், இவர்களை தாங்கட்டும். ஜீவனுள்ள கர்த்தருடைய பிரசன்னத்தினால இவர்களை நிரப்பி நடத்துங்க. தொட்டு உதவி செய்யுங்க. இவங்க தேவைகளெல்லாம் சந்திங்க. அநேக ஜனங்களுக்கு முன்பதாக சாட்சியாக நிறுத்துங்க. கல்வாரி சிலுவையில சிந்தின உம்முடைய ரத்தத்தினால் இவர்களை மறைத்துக் கொள்ளுங்க. வேறெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். யாரெல்லாம் கண்ணீரோடு, கவலையோடு, வருத்தத்தோடு, வேதனையோடு இந்த வசனங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ இவர்கள் தோல்விகளை எல்லாம் மாற்றுங்க. ஜெயத்தை கட்டளையிடுங்க. இவர்கள் வாழ்க்கையை ஆசீர்வதித்து பலப்படுத்தி நடத்துங்க. கிருபையின் பிரசன்னத்தில் நிரப்பி நடத்தும். இவர்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.